அந்த பொண்ணு நடந்தாலே நாட்டி ஆடுற மாதிரி இருக்குதே.
அவளை விடுறா, இங்க நம்ம பெருச பாத்தியா? வாயும் கண்ணையும் பொளந்துகிட்டு இதுக்கு முன்னாடி பொண்ணையே பார்க்காத மாதிரி பாக்குறான் பாரு.
விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆளும் மகாராஜா அவர்களுக்கும் அவருடைய இரண்டு மகாராணிகளுக்கும் சங்குபாவின் வணக்கம். வணக்கம், வணக்கம்.
அவளுக்கு என்ன தைரியம் இருந்தா நம்ம எதிரிலேயே ஈனி எழிப்பா.
அவ பாவம் ஒரு சாதாரண வியாபாரி தானே, சிரிச்சுதான் வியாபாரம் பண்ணணும்.
நான் ஒண்ணும் உங்ககிட்ட சொல்லல, என் வயித்தெரிச்சல வெளியே கொட்டிக்கிட்டேன்.
உங்களை வரவேற்கிறேன். இப்ப நீங்க காட்ட போற இந்த புடவைகள், இந்த துணிமணிகள், இது எல்லாமே இது வரைக்கும் தயாரிக்கவும் படல, யாரும் பார்த்ததில்லைன்னு உறுதியா சொல்றீங்களா?
ஆமா, இந்த புடவைய பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு மகாராஜா. உண்மைய சொல்லணும்னா இந்த புதுமையான புடவைகளின் சரித்திரத்தின்படி எந்த ஒரு ராஜா இந்த புடவைய தன் ராணிக்கு வாங்கி தராரோ அந்த ராணி அவங்களோட எல்லா பிறவிகளிலும் இனி ராணியாவே பிறக்க போறாங்க. அதோட ராஜ போகங்களையும் அனுபவிப்பாங்க.
அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் காட்டுறீங்களா? நான் அவசரமா போகணும்.
ஆகட்டும் மகாராணி, இதோ இப்பவே காட்டுறேன்.
இங்க பாருங்க மகாராணி, இதுதான் இந்த அருமையான புடவை, அற்புதமான புடவை. இந்த மாதிரி இது வரைக்கும் தயாரிச்சதும் இல்ல, இனி தயாரிக்க போறதும் இல்ல. இந்த புடவையோட முந்தானில இருக்கிற அற்புதமான வர்ணங்கள் தீட்டிய கலைநயத்தை பாருங்க.
உங்க கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா?
இல்லையே. உனக்கு?
நான் இப்படிதான் ஏதாவது படபடன்னு பேசுவேன். நீங்க அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
அப்படியே சிரிச்சுக்கிட்டு உட்காரு ராமா. வாயை திறந்து எதுவும் பேசாத, பேசினா மாட்டிக்குவோம்.
மணி, இந்த அழகிய பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ரெண்டு கண்ணால வேற யாரையுமே பார்க்க பிடிக்கல. என் பார்வையே மங்களா போயிடுச்சு.
உனக்காவது அவளை பார்த்ததுக்கு அப்புறம் மங்களாச்சுடா. எனக்கு ஏற்கனவே கண்ணு மங்களாதான் இருக்கு. நம்ம பெருச பாரு.
அப்படின்னா இந்த கிழட்டுக்கு பார்வை தெரியுதுன்றியா?
ஏன் அதுக்கு என்ன குறைச்சலாம்? கண்ணு ரெண்டுத்தையும் பாருடா, அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி சிமிட்டி சிமிட்டி பாக்குது. இந்த வயசுலயும் ஆளை முழுங்குற மாதிரி ஆந்த கண்ணு ரெண்டையும் வெளியில பிதுங்கி வர மாதிரி உருட்டி உருட்டி எப்படி பாக்குறான் பாரு.
உங்களுக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கா மகாராணி?
என்னோட கண்ணுக்கு எந்த புடவையும் தெரியலையே.
ஐயோ, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த உலகத்திலேயே இருக்கிற அழகான பெண்ணுக்கு தான் இந்த அற்புதமான புடவை கண்ணுக்கு தெரியும். அதோட கணவன் மேல அன்பு செலுத்துறவங்களுக்கும் இது தெரியும். மகாராணி, என்ன பொறுத்த வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த புடவை நிச்சயமா கண்ணுக்கு தெரியணுமே. என்ன சின்ன மகாராணி, உங்க கண்ணுக்கு இந்த புடவை தெரியுதுல்ல?
ஆ, நல்லா தெரியுதே. எப்படி தெரியாம இருக்கும்? தெளிவா தெரியுது. ஆஹா, என்ன அழகான புடவை! அற்புதம், அமோகம்! இதுக்கு ஈடு இணையே இல்ல. ஆஹா,
அப்ப பெரிய மகாராணி, உங்களுக்கு மகாராஜா மேல நீங்களும் அளவு கடந்த அன்பு வச்சிருக்கீங்கல்ல?
அன்பு வச்சிருக்கிறது என்னமோ உண்மைதான்.
அப்படின்னா உங்களுக்கும் இந்த புடவை நிச்சயமா கண்ணுக்கு தெரியணுமே.
முந்தான அழகா இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு புடவையிலும் இப்படி ஒரு முந்தானையும் பார்த்ததே இல்ல.
சபாஷ், கண்ணு பறிக்கிற புடவை. இந்த மாதிரி புடவைய நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல.
ஆஹா, என்னது இது? இல்லாத ஒரு புடவைய பார்த்து மாறி மாறி புகழ்ந்துக்கிறாங்களே. இந்த மாயாஜால விளையாட்டு நல்லா தான் இருக்கு.
என்ன மகாராணி அங்கே இங்கே பாக்குறீங்க? புடவை தான் இங்க இருக்கே.
ஆஹா, நானும் அங்கதானே பாக்குறேன். நீ புடிச்சிருக்கிற இடத்துல ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, ரொம்ப அழகா இருக்கு.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட புடவை ரெண்டு மகாராணிகளுக்கும் பிடிச்சிருச்சு. இதுல இருந்து என்ன தெரிய வருது? உங்களை விட அழகானவங்களும் உங்களை விட அதிகமா புருஷ மேல அன்பு வைக்கிறவங்களும் வேற யாருமே இல்ல. அப்படின்னா மகாராணி, உங்களுக்கு இந்த புடவை வாங்குறதுக்கு விருப்பம் தானா?
கண்டிப்பா. நீங்க என்ன சொல்றீங்க மகாராஜா?
ஐயோ, ஒரு விஷயத்த சொல்றதுக்கு நான் மறந்தே போயிட்டேன் மகாராஜா. இந்த அற்புதமான புடவை உலகத்திலேயே அழகான பெண்களுக்கும் புருஷ மேல அதிகமா அன்பு வைக்கிற பொண்ணுங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியுமோ அதே மாதிரி ஆண்கள்லயும் பொண்டாட்டி மேல அதிகமா அன்பு வச்சிருக்கவங்களுக்கும் தூய்மையான இதயம் இருக்கிறவங்களுக்கும் நேர்மையானவங்களுக்கும் கடவுள் பக்தி இருக்கிறவங்களுக்கும் எப்பவும் உண்மை சொல்றவங்களுக்கும் வீரமானவங்களுக்கும் இந்த புடவை கண்ணுக்கு தெரியும்.
குரு தாத்தாச்சாரியரே,
நான் தான் நான் தான்.
உங்க கண்ணுக்கு இந்த புடவை தெரியுதா?
குருவே.
இல்ல, ஆ தெரியுது தெரியுது.
குருவே, ஆமா இல்லன்னு பதில் சொல்லுங்க. புடவை கண்ணுக்கு தெரியுதா இல்லையா?
ஆ, என் கண்ணுக்கு தெரியுது மகாராஜா, அற்புதமா கண்ணுக்கு தெரியுது. ரொம்ப அழகா இருக்கு.
பொண்ண
முட்டாள், பொண்ணு இல்ல புடவை. ரொம்ப அழகா இருக்கு மகாராஜா, அற்புதமான புடவை. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி காட்டுங்க. என்ன முந்தான, சின்ன சின்ன நட்சத்திரங்கள், அப்புறம் அழகான பறவைகள், நாட்டியம் ஆடுற மயில், ஆஹா, உதிக்கிற சூரியன், அலைப்பாயிர நதி, ஆஹா, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு மகாராஜா, கண்ணை பறிக்குது. சபாஷ், பிரமாதம் பிரமாதம்.
மந்திரியாரே, உங்களுக்கும் இந்த புடவை கண்ணுக்கு தெரியுதா?
என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா, இது மகாராணியும் நீங்களும் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயம். என்னோட கண்ணுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இப்ப எதுவும் ஆக போறதில்ல. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, புடவை உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா?
மந்திரியார் சரியாதான் சொல்றாரு. உங்களுக்கு புடவை கண்ணுக்கு தெரியுதுல்ல?
சின்ன மகாராணி, உண்மையை சொல்ல போனா எனக்கு என்ன தோணுதுன்னா,
குறுக்க பேசுறதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க மகாராஜா. ஆனா நான் இப்ப சொல்ல போறது ரொம்ப முக்கியமான விஷயம். யார் யாரெல்லாம் மனைவி சொல்லே மந்திரமா நினைச்சு வாழ்றாங்களோ அவங்க கண்ணுக்கும் நிச்சயமா இந்த புடவை தெரியும். அப்படின்னா இந்த புடவை உங்க தர்பார்ல இருக்கிற எத்தனை பேர் ஆண்களோட கண்ணுக்கு தெளிவா தெரியும்னு நினைக்கிறீங்க மகாராஜா?
இது என்ன கேள்வி சிம்பாஞ்சி? அங்க பாருங்க,
என் பேரு அது இல்ல, ஷுங் ஃபூ ஃபா.
ஏதோ ஒண்ணு வாயில வரல கருமம். மகாராஜாவுக்கு நிச்சயம் இந்த புடவை கண்ணுல தெரிஞ்சிருக்கும், அவருக்கு இது பிடிக்கவும் செஞ்சிருக்கும். ஏன்னா மகாராஜாவை விட உண்மையானவர், நேர்மையானவர், அப்புறம் கட்டின மனைவி மேல அன்பு செலுத்துறதுல அவரை மிஞ்ச யாராவது இருக்காங்களா? என்ன மகாராஜா, உங்களுக்கு புடவை நல்லா தெரியுதுல்ல?
இப்ப வேற வழியே இல்லை. ஆ ஆ நல்லா தெரியுதே புடவை, ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. ஆமா,
ஆமாமா, ஏன் தெரியாது? அதான் இவளே சொல்லிட்டாளே, இப்ப நல்லா தெரியும். இதுக்கு மேல என்ன வேணும்? இங்க இருக்கிற புடவைங்க எல்லாம் உங்க கண்ணுக்கு தெளிவா தெரியுதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் தாமதம் எதுக்கு? சீக்கிரம் யார்கிட்டயாவது கஜானால இருந்து ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு வர சொல்லுங்க. இந்த எல்லா புடவைங்களையும் நாங்க வாங்கிக்க போறோம்.
ஆமா மகாராஜா.
இந்த ராஜசபையில இத பத்தி யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
வேண்டாம், நீ எதையும் பேசாத ராமா. வாயை முடிக்கிட்டு அமைதியாரு.
நான் மறுபடியும் கேட்கிறேன், இந்த ராஜசபையில இத பத்தி யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், வாயை திறந்து எதுவும் பேசாத.
மகாராஜா,
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, இந்த நாய் வால் நிமிராது.
நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன் மகாராஜா.
சொல்லு ராமகிருஷ்ணா, நீ சொல்ல விரும்புறத சொல்லு.
மகாராஜா, இங்க இருக்கிற எல்லார் கண்ணுக்கும் இந்த புடவை தெரியுதுங்கிறப்போ எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும்? தர்பார்ல இருக்கிற எல்லாருக்குமே தான் இவங்க கொண்டு வந்த புடவை கண்ணுக்கு தெரியுதே. அதுலயும் குறிப்பா நம்ம ராஜகுரு தாத்தாச்சாரியாருக்கு பறக்கிற பறவை, ஆடுற மயிலு, உதிக்கிற சூரியனும் தெரியுதுங்கிறாரே. அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பா உங்க கண்ணுக்கும் தெரியும் இல்லையா மகாராஜா? ஏன்னா நீங்க மகாராணிங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கீங்கிற விஷயம் இந்த உலகத்துக்கே தெரிஞ்சதாச்சே. மகாராஜா, இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க கொண்டு வந்திருக்கிற புடவைய நீங்க உடனடியா வாங்கி மகாராணிங்களுக்கு பரிசா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவ்ளோ அறிவா இவ்ளோ தெளிவா பேசுறாரே, யார் இவரு?
<laughs> இந்த அடியனோட பேரு ராமகிருஷ்ணன் தேவி. இந்த தர்பாரோட விகடனா இருக்கேன்.
விகடனா? ஆமா ஆமா, கோணங்கி மாதிரி தர்பார்ல ஆடி பாடி குரங்கு மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவீங்களே, அது நீங்க தானா?
ஆமா, நானே தான்.
ஒன்னும் பரவாயில்ல, கோணங்கியா கோடீஸ்வரனான்னு நான் வித்தியாசம் பார்க்க மாட்டேன்.
ஓஹோ மகாராஜா, நான் என்ன பாக்கியம் செஞ்சிருக்கேன், எவ்வளவு பாக்கியசாலி. பெரிய இடத்த ஆளுங்க, பெரிய மனசு, பெரிய பெரிய திட்டம். அற்புதங்க, அற்புதம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா, ரெண்டு மகாராணிங்க மட்டும் இல்லாம உங்க நாட்டுல இருக்கிற மொத்த ஆம்பளைங்களும் அவங்க பொண்டாட்டிக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த அழகான புடவைய வாங்கி தந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன். என்ன சொல்ற கோணங்கி?
தேங்காய் உடைச்ச மாதிரி சரியா சொன்னீங்க தேவி. நீங்க சொன்னபடிதான் செய்யணும். ம்,
பைத்தியக்கார ஜனங்க, இவங்கள முட்டாளாக்குறது ரொம்ப சுலபமா இருக்கு. ஒருத்தரோட மண்டையிலயும் ஒண்ணும் இல்ல, எல்லாம் வடிகட்டின முட்டாளுங்க.
தப்பு கணக்கு போடாதீங்க. இங்க இருக்கிற யாரும் முட்டாள் இல்ல.
என்ன
உங்க மனசுல இப்படிதானே நினைச்சீங்க?
மனசுல பேசுனத
ரொம்ப தப்பா யோசிக்கிறீங்க தேவி. நீங்க நினைச்ச மாதிரி நாங்க எல்லாரும் அவ்வளவு முட்டாளுங்க இல்ல. ஆனா சில சமயங்கள்ல பண்பாடு நம்பிக்கைங்கிற முறையில சில விஷயங்களை மட்டும் விட்டு கொடுப்போம். அதுக்காக எங்களை முட்டாளாக்குறது சுலபம்னு நினைக்காதீங்க.
புரியல, நீ என்ன பேசுறேன்னு.
நாங்க முட்டாளுங்க இல்லைன்னு புரியும்படி சொல்றேன். ஏன்னா நீங்க கொண்டு வந்த இந்த அற்புதமான புடவைய, அழகான புடவைய நாங்க கை நழுவ விட மாட்டோம்னு. நாங்க இதை நிச்சயம் வாங்கியே தீருவோம். இங்கேயே இப்பவே இதை வாங்கிக்கிறோம். ம், நீங்க கேட்டது வந்துருச்சு தேவி. பொறுமையா பாத்துக்கோங்க தேவி. அப்புறமா எங்க கிட்ட குறையுதுன்னு எதுவும் சண்டை போடக்கூடாது.
என்ன இந்த பெட்டியில ஒண்ணுமே இல்லையே?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இங்க பாருங்க, கலகலன்னு சத்தம் வேற வருது.
என்ன பைத்தியக்காரத்தனம் இது? பெட்டியில ஒண்ணுமே இல்ல. நீ சொல்றதெல்லாம் சுத்த பொய்யே.
ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க தேவி? அதான் பெட்டி நிறைய பொற்காசுகள் இருக்கே. நீங்க கொண்டு வந்த புடவைகளுக்கு ஏத்த விலை இது. சொல்ல போனா அதிகமா இருக்குமே தவிர குறையாது. அத்தனையும் சுத்தமான தங்க காசுகள். ஓஹோ, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, மறந்தே போயிட்டேன். மன்னிச்சிருங்க தேவி. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்க கொண்டு வந்த புடவை மாதிரியே இந்த பொற்காசுகளும் கூட யார் மனசுல சூழ்ச்சி கள்ளக்கபடம் இல்லையோ அவங்க கண்ணுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிறப்போ இந்த பொற்காசு நிச்சயம் உங்க கண்ணுக்கு தெரியணுமே, ஏன் தெரியல? என்ன யோசிக்கிறீங்க தேவி? கண்ணுக்கு தெரியுதா காசு? மகாராஜா, என்ன பொறுத்த வரைக்கும் கணக்கு சரியா போச்சு. மகாராஜா, இவங்க கொண்டு வந்த புடவைகளுக்கும் மத்த பொருட்களுக்கும் தேவையான பொற்காசை கொடுத்தாச்சு. அதனால இவங்க கொண்டு வந்த எல்லாமே இப்போ நமக்கு சொந்தமாயிடுச்சு. கணக்கும் சரியாயிடுச்சு.
எனக்கு கொடுக்க வேண்டிய தங்க காசுகள் இதோ இங்க இருக்கே புடவை.
எங்களுக்கு கொடுக்க வேண்டிய புடவை எங்க? இதோ இருக்கே எங்க தங்க காசுகள்.
நான் என்ன முட்டாளன்னு நினைச்சியா? என்ன பத்தி உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஐயோ இல்ல தேவி, அதான் இருக்கே.
நீ சொன்ன உடனே நான் நம்பிடுவேன் நினைச்சியா?
அப்படியெல்லாம் இல்ல தேவி.
நான் ஒண்ணு பைத்தியக்காரி இல்ல. உன்ன மாதிரி நிறைய பேர் பாத்திருக்கேன். ஆடி பாடுற கோணங்கிக்காரா. நீ என்ன பெரிய அறிவாளியா? என் திட்டத்தை எனக்கே திருப்பி அடிக்கிறியா?
திட்டமா? நான் என்ன திட்டம் போட்டேன்? நீங்க கொண்டு வந்த புடவையும் பொருட்களையும் எங்களுக்கு வித்துட்டீங்க, நாங்களும் அதை வாங்கிக்கிட்டோம். நீங்க புடவையை கொடுத்தீங்க, நாங்க விலை கொடுத்தோம், அதோட வியாபாரம் முடிஞ்சது. இதுல திட்டம் என்ன இருக்கு மகாராஜா?
உன் கையில தங்க காசுகளே இல்ல. வேணா எல்லார்கிட்டயும் கேட்டு பாரு.
இருக்கு, என் கையில தங்க காசு இருக்கு. நீங்க வேணும்னா எல்லார்கிட்டயும் கேட்டு பாருங்களேன். உங்க புடவையோட என் கையில இருக்கிற தங்க காசு எல்லார் கண்ணுக்கும் தெரியும்.
முட்டா பசங்க எல்லாருமே. உங்க ஒருத்தரோட மண்டையிலயும் ஒண்ணுமே இல்ல. நான் எதை காட்டி என்ன சொல்றேனோ அதை இவங்க பாத்துட்டு இருக்காங்க.
நானும் அதைத்தான் சொல்றேன். நான் இவங்க எல்லாருக்கும் எதை காட்டுறேனோ அவங்களுக்கும் அதுதான் தெரியுது.
அப்படின்னா நீ ஒத்துக்கிறியா உன் கையில ஒண்ணுமே இல்லனே?
அப்ப நீயும் ஒத்துக்கிறியா உன் கையில ஒண்ணுமே இல்லைன்னு?
ஆமா, நானும் ஒத்துப்பேன் என் கையில ஒண்ணும் இல்லனே.
அப்ப எதை விற்க வந்தீங்க?
எதையும் விற்க வரல. இங்க இருக்கிற எல்லாரையும் முட்டாளாக்கி கொள்ளையடிச்சிட்டு போறதுக்காக இங்க வந்தேன்.